நம்முடைய சனாதன தர்மத்தில் இந்த பிறந்த குழந்தைகளுக்கு பேர் வைப்போம். அதுக்கு நாமகரணம்னு ஒரு சம்ஸ்காரம். இந்த பெயர் சூட்டுவதற்கு எது அடிப்படையாக இருக்கணும் இருக்குன்னா, ரூபம், தேசம், காலம், அப்புறம் நாமம். இது நாலும் அடிப்படையாக இருக்கணும். நாமம்னா பேர், ரூபம்னா அதனுடைய தோற்றம், அந்த குழந்தையினுடைய தோற்றம், தேசம்னா எங்கே பிறக்கிறது, காலம்னா எப்பேற்பட்ட காலத்தில் அந்த குடும்ப சூழ்நிலையும் சொல்லலாம், அந்த கால சூழ்நிலையும் சொல்லலாம். இந்த நான்கினுடைய அடிப்படையில் தான் குழந்தைகளுக்கு பெயர் சூட்ட வேண்டும். இது வந்து பேர் வைக்கிறத பற்றி பேசலை நான். பெயர் சூட்டுவதற்கு இந்த நான்கு அடிப்படையாக இருக்குது. இது உதாரணத்துக்கு இப்போ ராமருக்கு பெயர் சூட்டினா, பெயர் சூட்டும் போது தசரதன் என்ன பண்ணார்? ஊரறிய உலக அறிய எல்லாருக்கும் த பேர் வசிஷ்டர் பேர் வச்சா கூட அதை ஊரறிய உலகறிய பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடி பேர் வச்சார். யாரு? தசரதன். அதே இது கிருஷ்ணருக்கு பேர் வைக்கும்போது ரொம்ப ரகசியமாக யாருக்குமே தெரியாமல் மாட்டுக்கொட்டையில் போய் கிருஷ்ணருக்கு பேர் வச்சார். இப்போ இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? நல்லாவே கொண்டாடி இருக்கலாமே, ஏன் கொண்டாடலை? அந்த பெயர் சூட்டுற நாமகரண வைபவத்தை பண்ணலை அப்படின்னா வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இப்போ பாருங்க, தசரதன் ஊரறிய பெயர் சூட்டினா உலகறிய பெயர் சூட்டி கொண்டாடுனா அதனால தான் அவனுடைய வாழ்க்கை தசரதனுக்கு அதுவே யமனாக முடிந்தது. ஏன்னா கால தேசம்ங்கிறது ஒன்று இருக்குது, ரூபம்னு ஒன்று இருக்குது, அது வந்து நம்மளை வந்து பாதிக்கும். அதே மாதிரி கிருஷ்ணனுக்கு அமைதியாக பேர் வச்சா கடைசியில் பாருங்க, கிருஷ்ணன் வந்து ராமன் கஷ்டப்பட்டான், தசரதன் வீழ்ந்தான். கிருஷ்ணன் வந்து கஷ்டத்தை அனுபவித்தாலும் சிறு வயதிலிருந்து அந்த லீலைகளை பண்ணி வாழ்க்கையில் பெரிய லெவலில் வந்து கிருஷ்ணன் போற்றப்படுகிறார். புரியுது உங்களுக்கு? அந்த மாதிரி ஒரு அந்த அதுக்கு அதுக்கு காரணம் அந்த கிருஷ்ணனுடைய ரூபம், அந்த ராமனுடைய ரூபம். ராமனுக்கு கல்யாண குணங்கள் இருந்தாலும் தசரதன் ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் குழந்தை பெற்றதனால் அந்த இதை கொண்டாடினால் அங்கே பிரச்சனை வரும். இந்த டிஃப்ரெண்ட்டு தான் புரிஞ்சுக்கணும். அதனால் இன்றைக்கும் ரொம்ப நாள் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பெற்றுக்கொண்டால் அவர்கள் அந்த குழந்தைகளுடைய பெயர் வைப்பையோ அந்த பிறந்த நாளையோ கொண்டாடுவதை தவிர்ப்பது அவர்களுக்கும் அவருடைய குழந்தைகளுக்கும் நல்லது.